ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன சுவாரஸ்யமான விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள்னால் அது மார்ச்சுடைய மிகவும் முக்கியமான ஒரு 13ஆம் தேதியை சொல்லலாம். அன்று தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசியுடைய 29ஆம் நாளாக வருது. அன்று கிழமை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாழக்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூதகரமான ஒரு பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய இந்த பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது. மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமியில் சக்தி வாய்ந்த யோகங்கள் வந்து கிரகங்களிடையே உருவாகுது. இந்த உருவாகக்கூடிய யோகங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கிடைக்க செய்யும். அப்படி கிடைக்க செய்யக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான யோக பலன் கிடைக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த மாசி பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் நல்ல பாசிட்டிவான சக்திகள் நிறைந்து இருக்கும். அதனால் அதனுடைய தாக்கம் நம்ம ராசிக்கு எப்படி இருக்குமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் சில காரியங்கள் செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக நம்மளால் வெற்றியானது அடைய முடியும். அதனால தான் இந்த பௌர்ணமியுடைய பலன்களை உங்களுக்கு டீப்பாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பௌர்ணமி, இந்த பௌர்ணமியில் எதை செய்தால் நன்மை அதிகமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க கன்னி ராசிக்காரங்க. ஆக்சுவலி வானில் வளர்பிறை சந்திரன் வரக்கூடிய நாள் தான் பௌர்ணமி. மக நட்சத்திரம் எல்லா மாதங்களில் வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் மிகவும் மகத்துவம் வாய்ந்தது.
அதை விட மாசி மகாத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினம் வந்து அதிக சிறப்புகள் உடையது. இந்த சிறப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீப்பாக வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வாங்க சிறப்புகளை வந்து பார்க்கலாம். ஸோ மக நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து நவக்கிரகங்களை நிழல் கிரகங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய கேது பகவான். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிகம் அருள்பவர். கேது பகவான் வந்து ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமை உள்ளவரும் இவர் தான். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசி பௌர்ணமி. இப்படி பூர்ண சந்திரன் அமையக்கூடிய நாளே மாசி மாத பௌர்ணமியுடைய சிறப்புகளுக்கு காரணம். மாசி மக பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களில் சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். ஸோ இந்த தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் விரதம் மேற்கொள்வதை போன்றே மாசி மாத பௌர்ணமி தினத்தில் விரதம் இருக்கிறது நமக்கு சிறப்பான பலனை தரும். அப்புறம் மாசி மாத பௌர்ணமியில் சத்யநாராயண பூஜை செய்வது, மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்வது, இதெல்லாம் அதிக நன்மைகளை உங்கள் ராசிக்கு பெற்றுத்தரும். அதனால் இதெல்லாம் வந்து தாராளமாக இந்த நாளன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். அப்புறம் மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லக்கூடிய சமயம் வண்டுகள் மொத்தமாக பறக்கக்கூடிய காட்சியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுமானால் அது உங்களுடைய பல மனித பிறவிகளுடைய கர்மாக்கள் அந்த நொடிப்பொழுதே தொலைந்ததாக ஐதீகமாக சொல்லப்படுது. மேலும் இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அது மட்டும் இல்லாமல் கல்வித்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, வழக்கறிஞர் தொழில் போன்றவற்றில் ஈடுபடுறவங்க இந்த மாசி பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கிரிவலம் வழிபட்டிங்கன்னா அதிக பலன்கள் உங்களுக்கு பெற முடியும் என்று அடித்து சொல்லப்படுது. அதே மட்டும் இல்லாமல் கணவனை பிரிந்து வாழக்கூடியவங்க, கணவருடைய அன்புக்கு இயங்கக்கூடிய மனைவிகள்லாம் இந்த மாசி பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று வழிபட்டிங்கன்னா கணவனுடைய அன்பை பெற்று இனம் பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டாகும். அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறவங்க கூட மாசி பௌர்ணமியில் கிரிவலம் சென்று சிவனை வழிபாடு செய்கிறதன் மூலிமா கடன் பிரச்சனைகள் சுலபத்தில் உங்களுக்கு தீரும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த பௌர்ணமியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பௌர்ணமி ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் கண்டிப்பாக இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் வந்து செய்திடுங்க. இவ்வளோ நேரம் பௌர்ணமியுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த பௌர்ணமியிலேருந்து உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் கன்னி ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த பௌர்ணமியிலேருந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கன்னிராசி உத்திராடம் 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் கரெக்டாக இருக்கும். ஸோ கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு என்ன பலன்கிறத இந்த பௌர்ணமியிலேருந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி வாக்கு நாணயம் தவறாமல் உண்மையாக பாடுபடக்கூடிய குணமுடைய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் மாறுவதோடு மட்டுமில்லாமல் மனதில் புது புது திட்டங்கள் உருவாகக்கூடிய யோகங்கள் உண்டாக போகுது. ஆக்சுவலி புதிய தொடர்புகள் உங்களுக்கு கிடைத்து அதன் மூலிமா நன்மை உண்டாக போகுது. வீண் பகை, மன சஞ்சலம், தேவையற்ற செலவு ஆகியனெல்லாம் உங்களுக்கு அகலும். எல்லாத்துக்கும் மேலே மன சஞ்சலம் தீரும். பகைகள் தொல்லை தராமல் இருக்கும். இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் உங்களோட லைஃப்பில் இந்த பௌர்ணமியில் நடக்க போகுது. அப்புறம் வியாபாரம் தொழில் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதன் மூலம் உண்டாகக்கூடிய செலவுகள்லாம் வந்து குறையும். புதிய வாடிக்கையாளர்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஆனால் அவர்களிடம் ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, திறமையாக பேசி எல்லாத்தையுமே தக்க வைத்து கொள்ளணும். அதுதான் உங்களோட வியாபாரத்துக்கு நல்லது. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் தொழில் போன்றவற்றில் விரிவாக்கம் செய்ய புது திட்டங்கள் பற்றி ஆலோசனை செய்யுங்க. அது இப்போ உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமானது உண்டாகும். புதுசாக நீங்கள் தொழிலை முதலீடு செய்யும்போது கவனமாக இருக்கணும். ஸோ மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் பெரிய ரிஸ்கானதெல்லாம் சொல்லப்படல. ஸோ உத்தியோகத்துலேயும் சரி தொழிலையும் சரி உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்தான் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும். இதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கிட்டால் போதும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது நல்லது. வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எல்லாத்துக்கும் மேலே குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் இன்ட்ரெஸ்டானது காட்டுவது நல்லது. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் இவங்க கூறக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர்த்து பேசுவதை விட்டுவிட்டு இவங்க ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறத நிதானமாக உங்களுடைய காதுக்குள்ளே போட்டுக்குங்க. உங்களுடைய காதுக்குள்ளே போட்டு உங்கள் மனதில் வந்து அவங்க சொல்கிற கருத்து என்னங்கிறத பாருங்கள். அதனால் நன்மையானது உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பெண்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு கூட கடன் பிரச்சனைகள் குறைய வாய்ப்பு இருக்குது. புதிய எண்ணங்கள் உண்டாகும். புதிய நபர்களுடைய நட்பும் கிடைக்கும். அதெல்லாம் நல்லா இந்த டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் இந்த பௌர்ணமியிலிருந்து நீங்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். மனதில் கூட ஏதாவது கவலை இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து தீரும். இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்தீங்கன்னா உங்கள் கவலை மொத்தமாக குறையும். ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்து கொள்வதன் மூலம் மன நிம்மதி ஏற்படும். ஸோ மன நிம்மதி ஏற்பட அதை ட்ரை பண்ணுங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். மனதிற்கு சந்தோஷமான காரியங்கள் கூட நடக்கும். லாபமானது அதிகரிக்கும். பணியாட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். புகழானது கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் நேரிடலாம். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு வீண் விவாதங்களை இந்த பௌர்ணமியிலிருந்து தவிர்த்து கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கணும். அதுதான் உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும். இல்லைனா முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்காது. ஸோ பார்த்துக்குங்க.
ஸோ முழுமையாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் இதுதாங்க. ஸோ உங்களுக்கான பௌர்ணமி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.